அன்புள்ளம் கொண்ட MeenaRasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய தொழிலில் வந்து நிம்மதி வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய பழைய முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ நன்மை கிடைக்கும். முன்னால் எடுத்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளை பா உங்களுடைய வந்து அவங்க பா பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. பணம் வந்து ஓரளவு சீராகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதனால் வந்து திட்டமிட்டு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒரு சில தொந்தரவுகள் இருந்தாலும் கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. இப்போ திருமண முயற்சிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அமைதியாக அமைதியாக இருக்கிறதுக்கு தவறாதீங்க. உடம்புல வந்து சோறு உடம்பு முன்னால் ரொம்ப டயர்டாக இருக்கும். அது கொஞ்சம் நீங்கும். கொஞ்சம் சத்தான உணவுகளை வந்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வியாழக்கிழமை பெருமாளை வழிபடுறது இந்த வாரத்தில் நல்லது. ஓம் நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு சொல்கிறதும் நல்லது. இந்த வாரம் வந்து வியாழக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. நன்றி.